அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நார்த்தங்காய் பச்சடி தான் நம்ம பண்ண போகிறோம். நான் வந்து இது ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தேன். இது வந்து தோலில் சும்மா அது ஒரு மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. இந்த மாதிரி நான் வந்து 3 இது எடுத்திருக்கேன். இது நல்லா பழமாயிருச்சு. இதை வந்து அப்படியே உரிச்சே சாப்பிட்லாம், சாத்துக்குடி மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி 3 பழம் எடுத்து இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து சின்ன சின்ன துண்டுகளாக அந்த சாறு வந்து கீழே போயிடாமல் கீழே ஒரு தட்டு வச்சு அந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்குவோம். இது 2 இது நறுக்கிட்டேன், இது ஒன்று நறுக்கணும். ஒரு பழமும் 2 காயும் எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன சின்ன துண்டாக நறுக்கிட்டு நம்ம பச்சடி வைக்கலாம். இனிப்பு பச்சடி வைக்க போகிறோம். இது வந்து வாந்தி, குமட்டல் அந்த மாதிரி சிம்டம்ஸ் உள்ள போகலாம் நம்ம இந்த பச்சடி சாப்பிட்லாம். இது சாதம், இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். அது மாதிரி மாசமாக இருக்க பொண்ணுங்களுக்கெல்லாம் இது ரொம்ப வாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ருசியாக. வாந்தி குமட்டல்லாம் கொஞ்சம் நிற்கும் அவங்களுக்கு. இதை வந்து நம்ம பித்தம் அதெல்லாம் கட்டுப்படுத்தும். இதை வந்து இப்போ நம்ம சூப்பராக நறுக்கிட்டு நம்ம சின்ன சின்ன துண்டாக நறுக்கிட்டு பச்சடி பண்ணுறதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பழம் வந்து இந்த மாதிரி நறுக்கி வச்சு ஒரு சிவப்பாக நல்லா பழுத்த பழமும் ஒரு காயும் நறுக்கியிருக்கேன். 2 நறுக்கியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு அரைநெல்லிக்காய் சைஸுக்கு புளி ஊற போட்டிருக்கேன். எங்கோட்ட புளி ரொம்ப புளிக்கும் அப்படிங்கிறனால நான் கொஞ்சமாக கரைச்சிக்கிறேன். கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 75 கிராம் போல் வெல்லம் எடுத்திருக்கேன். பச்சடி, நார்த்தங்காய் பச்சடி இல்லை நார்த்தங்காய் இனிப்பு ஊறுகாய் அப்படி சொல்லிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நல்ல பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு சின்ன துண்டு பெருங்காயம். அதாவது பொடி தான் அது, கட்டியாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தனி மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச தூள் ஒரு ஸ்பூனு, இது காஷ்மீரி தூள் அது ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து ஒரு சில்வர் பாத்திரம் தான் அடுப்பில் வச்சுருக்கேன். இது என்ன அலுமினியம் அந்த மாதிரிலாம் வச்சோம்னா அந்த புளிப்புக்கு அதுக்கும் பொங்கிக்கிட்டே வரும். அதனால் இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், செக்கு நல்லெண்ணெய். இதை வந்து இப்போ நம்ம இந்த சட்டியில் ஊற்றிக்கலாம். ஊற்றி இதுக்கு கடுகு, வெந்தயம் அதெல்லாம் தாளிச்சிக்கலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த குழம்பு கரண்டிக்கு ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ நம்மளோட எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து இந்த பெருங்காயத்தூள், கடுகு இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்மளோட நார்த்தங்காயை சேர்த்துக்கலாம். நல்லா ஜூஸாக இருந்துச்சு. இந்த மாதிரி நறுக்கி சேர்த்தாச்சு. நல்லா கரண்டி போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நம்மளோட நார்த்தங்காய் நல்லா வதங்கிட்டு இருக்குது. கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம புளி தண்ணி ஊற்றி வேக விடலாம். இப்போ இதில் என்னோட அந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கல்லுப்பு எடுத்திருக்கேன். அது வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா நம்ம மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ காய் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பழம் வந்து ரொம்ப புளிக்கவே இல்லை, நல்லா இனிப்பாக இருக்குது. காயே இனிப்பாக இருக்குது. நாங்கள் உரித்து சாப்பிட்றதுக்காக வாங்கினோம். அப்புறம் புளிஞ்சு ஜூஸ் மாதிரி குடிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கினோம். எங்கள் வீட்டுக்கு கொண்டு வரதுக்குலாம் நல்லாவே பழுத்துருச்சு. இப்போ நல்லா காய் வதங்கட்டும். இப்போ நம்மளோட காய் நல்லாவே வதங்கிருச்சு.
நம்மளோட காய் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்கேன். நான் வந்து புளி வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன். இதுவே போதுமான இருக்கும். எல்லா புளியும் நான் கரைக்கலை, கொஞ்சம் தான் கரைச்சிருக்கேன். ஏன்னா காய் புளிப்பு இல்லை, அதனால் இந்த புளி தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நல்லா காய் வெந்து வரட்டும். நீங்கள் எல்லாம் குக்கரில் கூட நீங்கள் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து எண்ணெயிலே வதக்கிட்டு, இந்த சில்வர் பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு அந்த இப்போ பொரிஞ்செல்லாம் வராது. சரி, அந்த புளிப்புக்கு அதுக்கும் அருமணியை வந்து பொங்கிட்டே வரும். சில்வர் பாத்திரமாக இருந்தால் அந்த பிரச்சனை இல்லை. அது கடாயாக இருந்தால் அப்படி சுற்றி தெரிச்சுக்கிட்டே வரும். அதனால தான் பாத்திரமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் இந்த காய் நல்லா கொஞ்சம் வெந்து வந்துடட்டும். மூடியெல்லாம் போட வேண்டாம். அப்படி மூடி போட்டிங்கன்னா வேர்க்கும். இப்படி ஒரு ஓரமாக இப்படி ஓப்பனில் வச்சிங்கன்னா வேர்க்கு வடியாது. அப்படி இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு 2 காய் நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம உப்பு போட்டு சும்மா சாதாரண உப்பு ஊறுகாயை போட்டுக்க போகிறோம். அதனால சும்மா நறுக்கிட்டு உப்பு போட்டு கலந்து குலுக்கி பாட்டில் வச்சிட்டோம்னா அது ஒரு 4 நாள் கழித்து நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து தண்ணி இல்லாமல் இதில் இந்த மாதிரி பாட்டிலில் நம்ம உப்பு போட்டு கலந்து மூடி வச்சிட்டோம்னா உப்பு ஊறுகாயாக இருக்கும். இப்போ இதில் நம்ம கல் உப்பு தான் சேர்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த நார்த்தங்காய்க்கு உப்பு கல் உப்பு கலந்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு நார்த்தங்காய் உப்பு ஊறுகாய் ரெடி ஆயிரும். ஒரு 4 நாள் இல்லை ஒரு வாரம் போல் கழித்து பார்த்தோம்னா நல்லா உங்களுக்கு ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வேணுங்கிற மாதிரி தாளிச்சிக்கலாம், இல்லை அப்படியே கூட வச்சுக்கலாம். இந்த நார்த்தங்காயோட அந்த இதில் பல்பில் இருந்த அந்த சொலை பாருங்களேன், என்ன முத்து முத்தாக இருக்குது பாருங்களேன். சூப்பராக நல்லா இனிப்பாக இருக்குது இந்த பழம். இதை அப்படியே நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு, நான் இப்போ உடனே பாட்டிலில் மாற்றுறதுனால தான் பிளாஸ்டிக் தட்டில் வச்சுருக்கேன். உடனே மாற்றிடுவேன். நல்லா குலுக்கிட்டு நம்ம பாட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட உப்பு ஊறுகாய் ரெடி. இப்போ நம்மளோட இனிப்பு பச்சடியை பார்த்துடலாம். இப்போ நம்மளோட பச்சடியை பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. நம்ம சாதாரணமாக குழம்புக்கெல்லாம் காய் வேக வைக்கிற மாதிரி தான் காய் நல்லாவே வெந்திருக்கும். அப்படியே இல்லைன்னா கூட உங்களுக்கு அந்த சூட்டோடு இருந்தால் நல்லா ஊறி வந்துடும். இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். காஷ்மீரி சில்லி 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை போட்டு நல்லா இன்னும் உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க வெல்லத்தில் கொஞ்சம் சின்ன துண்டு எடுத்து வச்சுட்டு வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த வெல்லம் ரொம்ப நல்லா இனிப்பாக இருக்குது. நல்லா ஒரு துண்டு அப்படியே எடுத்துட்டு மிச்சத்தை தான் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா கொஞ்சம் இன்னும் கொதிச்சோன்னே, அது கொஞ்சம் வத்தினோன்னே இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான நார்த்தங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் நார்த்தங்காய் உப்பு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஒரே காயில் 2 டிஷ் சரி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட நார்த்தங்காய் உப்பு ஊறுகாயும் நமக்கு வச்சாச்சு பாட்டிலில். இதை அப்படி துண்டு போட்டு கட்டி வச்சிட்டோம்னா ஒரு 2 நாள் கழித்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான நார்த்தங்காய் இனிப்பு பச்சடி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த காயும் நல்லா வெந்துருச்சு. இது ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்டாலே உங்களுக்கு நல்லா பசி எடுக்கும், பித்தம் கண்ட்ரோலுக்கு வரும், வாந்தி குமட்டல் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. இது வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் நம்ம கிண்ணத்தில் மாற்றிக்கலாம்.
கரெக்டாக உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குது. இந்த தோல் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும், ஆனால் வந்து மென்று சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், வெந்து வந்துருச்சு. இதை நீங்கள் குக்கரில் போட்டிருந்தீங்கன்னா ஒரு விசிலில் வேக விட்டு எடுத்துக்கலாம். நான் பாத்திரத்திலே போட்டதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. இதை பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா தயிர் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அந்த சூட்லேயே இது வந்து கொஞ்சம் சரியாக வந்துடும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. ஆளுங்கிற பெல் பட்டனையும் தொட்டுருங்க. எனக்கு அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. இது போல் நார்த்தங்காய் கிடைச்சா அந்த கிராமத்து காய்கறிக்காரங்கெல்லாம் கொண்டு வருவாங்க. கண்டிப்பாக இது மாதிரி வாங்கி செஞ்சு பாருங்கள். 2 காய் செய்யுங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பிடிச்சா இன்னும் கொஞ்சம் கூட செஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.